இது போன்று எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? இது தோலு பொம்மலாட்டம். ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் நிகழ்த்தப்படும் நிழல் பொம்மலாட்டத்தின் பாரம்பரிய கலை வடிவமாகும். இந்த கலை நிகழ்ச்சிகளில் அனைவரையும் கவரும் கதைகள் இடம்பெறும். அவை பெரும்பாலும் நகைச்சுவையான மற்றும் அர்த்தமுள்ள கருத்துக்களை கொண்டிருக்கும். உங்கள் சொந்த தோல்பாவை பொம்மலாட்ட நிகழ்ச்சியை உருவாக்க விரும்புகிறீர்களா? இதோ அதற்கான படிகள். வாருங்கள், ஒன்று சேர்ந்து உருவாக்குவோம். ஸ்டெப் 1. முதலில் நமக்கு பொம்மை தயாரிப்பதற்கு காகிதம் அல்லது அட்டை, சில வண்ணங்கள், மெல்லிய குச்சிகள் அல்லது வைக்கோல், நூல், கத்தரிக்கோல் மற்றும் டேப் போன்றவை தேவைப்படும். மேலும் வெள்ளை துணி மற்றும் ஒரு டார்ச் அல்லது ஒரு விளக்கு தேவைப்படும். தோல் பாவைக்கான பொம்மைகள் தோலிலிருந்து தயாரிக்கப்பட்டு குச்சிகளை பயன்படுத்தி நகர்த்தப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? உண்மையான பொம்மை படத்தை காட்டவும். பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் அரசர்கள், ராணிகள் மற்றும் விலங்குகள் மற்றும் மரங்கள் போன்ற பல்வேறு கதாபாத்திரங்கள் உட்பட பல தரப்பட்ட கதாபாத்திரங்களை அடிக்கடி காட்சிப்படுத்துகின்றன. ஸ்டெப் 2. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? அது ஒரு நபராகவோ, வேடிக்கையான விலங்காகவோ, பெரிய மரமாகவோ அல்லது அருமையான ஊர்தியாகவோ இருக்கலாம். கதாபாத்திரத்தின் எல்லை கோடை வரைவதன் மூலம் ஆரம்பிக்கலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட நகரக்கூடிய பகுதிகளுடன் எளிமையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸ்டெப் 3. பொம்மைகளின் வடிவத்தை கவனமாக வெட்ட வேண்டிய நேரம் இது. வடிவங்கள் அல்லது சிறிய துளைகள் போன்ற வண்ணமயமான நுணுக்கங்களை சேர்க்கவும். இந்த விவர நுணுக்கங்கள் தோல்பாவை பொம்மலாட்ட பொம்மைகளைப் போலவே பொம்மலாட்டத்தையும் ஒரு நட்சத்திரம் போல் பிரகாசிக்க செய்யும். ஸ்டெப் 4. பொம்மையின் அசையும் பாகங்களை பிரதான உடலுடன் இணைக்க ஒரு நூலை பயன்படுத்தவும். பின்னர் பொம்மையின் பின்புறம் மற்றும் நகரும் பாகங்களில் ஒரு குச்சியை இணைப்பதன் மூலம் கதையை சொல்லும்போது அதை எளிதாக கையில் பிடிக்கலாம். இதோ நிழல் பொம்மை தயார். இப்போது நாடகத்துக்கு தயாராகலாம். ஸ்டெப் 5. பொம்மலாட்டங்களை எப்படி உண்மையிலேயே சிறப்பானதாக மாற்றுவது என்று இப்போது பார்ப்போம். வெள்ளை துணியை ஒரு திரையாக பயன்படுத்தி அதை ஒரு டார்ச் போன்ற பிரகாசமான ஒளி மூலத்தின் முன் வைக்கவும். அருமை! இதோ அரங்கம் தயாராகிவிட்டது. இப்போது தோல் பாவையை துணியின் பின்னால் பிடித்து உங்கள் கதையை சொல்லிக்கொண்டே அதை ஒளிக்கும் துணி திரைக்கும் இடையில் நகர்த்தவும். வசீகரிக்கும் நிழல்களை உருவாக்கும் பொம்மலாட்டங்கள் உயிர்ப்பிக்கும் போது நடக்கும் மாயாஜாலத்தை பாருங்கள். இப்போது உங்கள் முறை. உங்கள் படைப்பாற்றலை காண ஆவலுடன் காத்திருக்கிறோம்.
மூன்று பேர் கொண்ட குழுக்களாக இணைந்து உங்கள் தோல்பாவை பொம்மலாட்ட நிகழ்ச்சியை உருவாக்கவும். அதை ஒரு வீடியோ எடுத்து Pratham கிரியேட்டிவிட்டி சமர்ப்பிப்பு போர்ட்டலில் பதிவேற்றவும். மகிழ்ச்சியாக இருங்கள் மற்றும் ஆல் the best.